வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பேர்ட்ஸ் ரூமுக்கு umbrella crusted finches வாங்கியிருக்கேன். அது என்னென்ன மியூட்டேஷனில் வாங்கியிருக்கோம், என்ன ப்ரைஸில் வாங்கியிருக்கோம், எங்கேருந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். umbrella crusted finches எங்கேருந்து வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து தான் வாங்கியிருக்கேன். மதுரையில் சரவி பேர்ட்ஸ் ஃபார்முங்கிற ஃபார்மில் இருந்து தான் வாங்கியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற ஃபின்ச்சஸ் எல்லாமே தான் நம்ம வாங்கியிருக்கோம். மதுரையில் இருந்து ஈரோட்டுக்கு பஸ்ஸில் தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருந்தாங்க. பக்காவாக பேக்கிங் பண்ணி நமக்கு எந்த பேர்டுமே அடிபடாமல் தெளிவாக நம்ம கைக்கு கிடச்சிருச்சு. இவங்கக்கிட்ட ஃபின்ச்சஸும் சேல்ஸுக்கு இருக்குது, காக்டெயில் காக்டெயில் ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸும் சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களோட நம்பர் அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைன்னா அவங்களுக்கு கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக என்ன மியூட்டேஷன் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா பிளாக் சீக்கில் அம்பர்லா கிரஸ்டடு சோ சைஸில் மூணு மேல் வந்திருக்கு. பக்கா குவாலிட்டியில் இருக்குது. மார்க்கிங்கும் பாருங்கள், அம்பர்லா கிரஸ்டடு பக்காவாக விழுந்திருக்கும். இது மாதிரி ஒரிஜினல் லைனேஜ் வச்சுருந்தா தான் இதே மாதிரி சிக்ஸ் நம்ம எடுக்க முடியும். அதனால தான் உடனே இதை வாங்கிட்டேன். அடுத்ததாக black cheek umbrella கிரஸ்டேட்லேயே ஃபீமேல் ஒன்று வாங்கியிருக்கேன். ஒரு ஃபீமேல் மட்டும் அம்பர்லா கிரஸ்டேடில் எதுக்கு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேர்ட்ஸ் ரூமில் ஒரு பேர் மட்டும்தான் மேல் ஃபீமேல் பிளாக் சீக்கில் அம்பர்லா கிரஸ்டேடாக பேர் பண்ண போகிறேன். மற்றது எல்லாமே ஒரு கிரஸ்டேடு ஒரு ஸ்பிளிட்டு அப்படிங்கிற இதில் தான் பேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு முன்னாடியே வளர்ப்பு பறவைகளின் விலைகள் ஏறுமா அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் வளர்க்குறவங்களுக்கும் சரி, புதுசாக பேர்ட்ஸ் வளர்க்க நினைக்கிறவங்களுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக என்ன ஃபின்ச்சஸ் வாங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிஎஃப்டபிள்யூ பிசியில் அம்பர்லா கிரஸ்டேட்டில் ரெண்டு மேல் வாங்கியிருக்கேன். cfw bc அப்படின்னா chestnut flanked white black cheek, அதை தான் சுருக்கமாக சிஎஃப்டபிள்யூ பிசின்னு நான் சொல்கிறேன். நான் இப்போ வாங்கியிருக்கிற ஃபின்ச்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸ் கிடையாது, சோ சைஸில் தான் வாங்கியிருக்கேன். அடுத்ததாக என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சிஎஃப்டபிள்யூ பிசிலேயே சோ சைஸில் ரெண்டு மேல் வாங்கியிருக்கேன். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா சிஎஃப்டபிள்யூ பிசியில் நாலு மேல் இருக்குது, ரெண்டு அம்பர்லா கிரஸ்டேடு, ரெண்டு கிரஸ்டேடு இல்லாத மேல். ஆனால் ஒரிஜினல் ஃபீமேல் வந்து எனக்கு கிடைக்கல. அதனால் சிஎஃப்டபிள்யூ பிசிக்கு பேர் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா லைட் பேக்கில் பிசியில் நாலு ஃபீமேல் வாங்கியிருக்கேன். இது இல்லாமல் பிளாக் சிக் கிரே கலரில் நாலு ஃபீமேல் வாங்கியிருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஃபீமேல் வந்து பிளாக் சீக்கில் நம்ம அம்பர்லா கிரஸ்டேடு மூணு மேல் வாங்கியிருக்கோம். அதுக்கு பேர் பண்ணுறதுக்காகவும் ஒரு ஃபீமேல் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுருக்கேன். இது இல்லாமல் நார்மல் மில்க் ஒயிட்டில் எனக்கு ஒரு மேல் தேவைப்பட்டுச்சு. அதுவுமே பார்த்தோம்னா நமக்கு கிரஸ்டேடில் அனுப்பி விட்டுருக்காங்க. மொத்தமாக பார்த்தோம்னா பதினாறு பீஸ் நம்ம ஃபின்ச்சஸ் வாங்கியிருக்கோம். இப்போ இந்த பதினாறு பீஸ் ஃபின்ச்சஸையும் என்ன ப்ரைஸுக்கு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்கிற ஃபின்ச்சஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்தந்த மியூட்டேஷன் இந்தந்த ப்ரைஸ் அப்படிங்கிற நிலையான இடத்துல இல்லாமல் இருக்குது. அதனால் நான் மொத்தமாக அவங்களே ஒரு ப்ரைஸ் சொல்ல சொன்னேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் ப்ரீடர் தான், நானும் ப்ரீடர் தான். அதனால் நார்மலான ரேட்டு சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க பதினாறு பேர்டுக்கும் ஐயாயிரம் ரூபா கேட்டாங்க. எனக்கும் பேர்டு எல்லாமே குவாலிட்டியாக பிடிச்சிருந்ததால் அவங்க கேட்ட அமௌண்ட்டையே நானும் அனுப்பிச்சி விட்டுட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.